இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா க்ரோ ஸ்டோரி தான். என்ன ஸ்டோரி? க்ரோ ஸ்டோரி தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிற ஆக்ஷனோட. ஒரு நாள் வந்து ஒரு காக்கா பறந்துக்கிட்டு இருந்துச்சாமா. அப்போ அந்த காக்காவுக்கு தண்ணி தாகம் அடிச்சிச்சாமா. அப்போ அது எல்லா வீட்டுலேயும் சுற்றி பார்த்துச்சாமா. அப்போ ஒரே ஒரு வீட்டில் மட்டும் தண்ணி இருந்துச்சாமா. அதை குடிக்கலான்னு எட்டி பார்க்கும் போது அதுக்கு தண்ணி இல்லையாம்மா. இல்லைன்னு சொன்னா இல்லை, கொஞ்சோண்டு இருந்துச்சாமா. அதில் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்துச்சாமா. அப்போ அதுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னன்னா, அது அதுக்கு வந்து கல்லை தூ கல்லை தூக்கி அது மேலே போடலான்னு இருந்துச்சு. கல்லை தூக்கி அது மேலே போட்டுக்கிட்டே இருந்துச்சாமா. அதுவும் மேலே மேலே ரொப்பிக்கிட்டே வந்துச்சாமா. அதுவும் திருப்தியாக குடிச்சிச்சாமா. அதுக்கப்புறம் அதுவும் எல்லா பறவைங்களுக்கும் கொடுத்துட்டு அதுவும் ஜாலியாக பறந்துக்கிட்டு போச்சாமா. அடுத்த ஸ்டோரி ஒரு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிணறு தான். ஒரு நாள் வந்து தம்ஷன்னு ஒரு பையன் நடந்து போய்கிட்டு இருந்தானாமா. அப்போ ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு ஒரு சத்தம் வந்துச்சாமா. நிறைய சத்தம். என்ன எங்கேருந்து வருதுன்னு சுற்றி முற்றி பார்த்தானாமா. ஆனால் தெரியலையாமா. அந்த சவுண்டு கேட்குற இடத்தையே ஃபாலோ பண்ணி போவன்னு போனானாமா. ஒரு கிணறுக்குள்ளே தான். என்னைய காப்பாற்றுங்க நீ காப்பாற்றுங்கன்னு எல்லா விலங்குகளும் சொல்லிச்சாமா. அதில் ஒரு மனுஷன் இருந்தானாமா. சரின்னு சொல்லி தம்ஷன் சொன்னானாமா, எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், நீங்கள் எடுத்து தரீங்களான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. அவனும் திருப்தியாக குடிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் யாரை முல்லை யாரை முல்லை எடுக்கலான்னு சொன்னான். அவன் தான் சிங்கத்தை எடுக்கலான்னு சொன்னான். சிங்கம் தான் முதலையே எனக்கு தண்ணி கொடுத்துச்சுன்னு சொல்லி அவனை தூக்கினானாமா. ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சாமா. அது வந்து நல்லா இருப்பேன்னு சொல்லி வேண்டிக்கிச்சாமா. அப்புறம் என்ன சொல்லிச்சுன்னா, அது அங்கே ஒரு மனுஷன் இருக்கான், அவனை மட்டும் தூக்கிடாத, என்னன்னா அவன் ரொம்ப கஞ்சத்தனக்காரன்னு சொல்லிச்சாமா. சரின்னு சொல்லி அவனே போயிடுச்சாமா. அடுத்து என்னன்னா, எனக்கு ரொம்ப கை வலிக்குது, நான் குரங்கே தூக்குறேன்னு சொல்லிச்சாமா. அப்புறம் அதுவும் தூக்கி அதுவும் தூக்கிடுச்சாமா. அப்புறம் நன்றி கேட்டுருச்சாமா இந்த குரங்கு. ஏ அப்புறம் வந் நன்றி கேட்டுருச்சாமா. அதுக்கப்புறம் ஓகே ஓகேன்னு சொல்லிடுச்சாமா அந்த பையன். அப்புறம் சொல்லி சொன்னானாமா, என்னன்னா நான் இன்னொரு டைமும் சொல்கிறேன், என்னன்னா நீ சொல், அந்த ப அந்த மனுஷனை மட்டும் தூக்கிறாத ப்ளீஸ் ப்ளீஸ், அவன் ரொம்ப கஞ்சத்தனக்காரன்னு சொன்னானாமா. சரின்னு சொல்லிட்டானாமா அவன்கிட்டயும். இன்னும் ரெண்டு பேர் தான் இருந்தாங்களா. அது யாருன்னா பாம்பு, அதுக்கப்புறம் வந்து மனுஷன். பாம்பை தூக்கலான்னு சொல்லி பாம்பை தூக்குச்சாமா. அதுக்கப்புறம் பாம்பும் அது வந்து நன்றி கேட்குற பதிலாக வந்து கால் கடியில் போச்சாம், கால் கடியில் விழுந்துச்சாமா. அப்போது வந்து கடிக்குதுன்னு நினச்சி பயந்துக்கிட்டானாமா. அப்போ வந்து ஓகே, அது வந்து நான் கடிக்கலாம் மாட்டேன், நான் உன்னுடைய வேண்ட தான் வந்தேன்னு சொல்லிச்சாமா. ஓகே சொல்லிச்சாமா. அதுக்கப்புறம் அவனை மட்டும் அவனை தூக்கிடாத அவனை மட்டும் சொன்னாங்களாமா. அப்ப அப்புறம் வந்து அந்த பாம்பு அந்த பாம்பு வந்து நீ வந்து என்ன வேணாலும் சொல்லி என்கிட்ட சொல்லி எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவேன்னு சொல்லிச்சாமா. அப்புறம் மனுஷனை தூக்கலாமா வேணாமான்னு சொல்லிச்சு. அவனும் இதில் தானே கிணறுலானே இருக்கான், தூக்கலன்னு சொல்லி தூக்கிடுச்சாமா. அப்புறம் வந்து ஓகே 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 ஓகேன்னு சொல்லிட்டானாமா. அப்புறம் எதுவுமே thank you கூட சொல்லையாமா அவன். அதுக்கப்புறம் அவன் ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கும் போது அவனுக்கும் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சாமா. அப்போது குரங்கு வந்து அவன் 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 மண்டைக்கு ஞாபகம் வந்துச்சாமா, அவன் எல்லா ஹெல்ப்பும் எல்லாருமே அவன் ஒன்று ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்லி அவன்கிட்ட தன்ஷின் தன்ஷின்னு கத்துனானாமா. அப்போது எல்லா குரங்குங்களும் வந்துச்சாமா. அவனோட அந்த குரங்கோட காட்ஸு அவங்களாம் வந்து இவனுக்கு என்ன நண்பா ஹெல்ப் வேணும்னு கேட்டாங்களாமா. நீ என்னன்னா பசிக்குதே, இவங்கெல்லாம் ஏதாச்சும் சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்னு சரி அவ்வளோதானே, இந்த காட்டில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்களாமா. ஓகேன்னு சொல்லி அவனும் சாப்பிட்டுட்டானாமா. உனக்கு ஏதாச்சும் காசு வேணுமான்னு கேட்டேனாமா. ஆமான்னு சொன்னான். ஓகே ஓகேன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சிங்கராஜா கிட்ட கூட்டிகிட்டு போச்சாமா. அப்போது கூட்டிகிட்டு போய் வந்துச்சாமா. அதுக்கப்புறம் சிங்கராஜாவும் சிங்கராஜா சிங்கராஜான்னு கத்துச்சாமா.
குரங்கு. அப்போ ஓ அது வந்து குகையிலிருந்து வந்து பார்த்துச்சாமா. அப்போ வந் ஓகே என்ன வேணும்னு கேட்டுச்சாமா. காசுன்னு தான் சொல்லிச்சாமா. எடுத்து கொடுத்து நீ வந்தது எனக்கு ரொம்ப நல்லாவே போயிடுச்சின்னு சொல்லிடுச்சாமா. ஓகேன்னு போயிடுச்சாங்களாமா. அப்புறம் வந்து ஆ அவன் ஞாபகம் இருக்கானே, அவன்கிட்ட கொடுத்து நம்ம பத்திரமா வச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டானாமா. அப்புறம் அவன் பற்றி தான் நான் சொன்னனே, அதனால அவன் அவன் வேலையை காட்டிட்டானாமா. ராஜா கிட்ட போய் வந்து நம்ம ராசன் வந்து செத்துட்டான்னு வந்துச்சேன்னு சொல்லி கண்டாங்களாமா. அதுக்கு வந்து இவனாதான் காரணமாக இருக்கும், அவன் காசு தான் அதுன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்தாங்களாமா. செ சப்பா இங்கே இல்லாமா.
கடைசி வரைக்கும் உன் ஸ்டோரி புரியல பிங்கி. பாவம். ஒரு வேளை இந்த வீடியோவை செவன் மினிட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் தெய்வங்கள். என்னத்த சொல்ல. சரி, ஓகே, கதை ஃபினிஷ் பண்ணிக்கலாமா?
அப்புறம் வேணாம் வேணாம். அப்புறம் லாஸ்ட்ல வந்ததுக்கப்புறம் கொடுத்தாங்களாம்மா.
ஏன்?
அவனையும் சப்பாயங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்களாம்மா, அடைச்சிட்டாங்களாம்மா. அதுக்கப்புறம் அவன் பாம்பை நினச்சிக்கிட்டானாம்மா. அப்புறம் அவன் வந்தாம்மா, அப்படி நடந்துச்சுன்னு சொன்னான். நான் போய் ராணியை வந்து கடிச்சிடுறேன், அப்புறம் எந்த வைத்தியர் வந்தாலும் செக் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி கடிச்சிட்டு போயிடுச்சாம்மா. அப்புறம் யார் வேணாலும் வந்தாங்க. அப்புறம் ராஜா ஒரு கட்டளை போட்டார், இந்த இது யார் செக் பண் கரெக்டாக இந்த ராணியை கொண்டு வராங்களோ அவங்க தான் அவங்கள வந்து நான் விடுவிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் விடுவி நான் பண்ணுறேன்னு சொல்லி அவன் தலையில் கை வச்ச உடனே சரியாயிடுச்சா சரியாயிட்டாலாமா. எப்படி உன்னால் முடியுதுன்னு கேட்டான். அது அந்த நடந்ததெல்லாம் சொல்லிச்சாமா. அப்புறம் சஞ்சனை வந்து ஜெயிலில் போட்டாங்களாமா. அப்புறம் அவன் நல்லா வாழ்ந்தானாமா. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
இதுவரை நீங்கள் பார்த்தது சுட்டி டிவியின் பஞ்சதந்திர கதைகளின் காப்பி. <laughs> சரியா?
ஆம் ஆமாம், நாங்கள் பஞ்சதந்திர கதைகள் தான் சுட்டி டிவி தெரியும்ல, அதுலேருந்து நாங்கள் காப்பி பண்ணோம்.
சரி, ஓகே, பாய் பாய்.
பாய்.